என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நூத்தி மூணாம் சங்கீதம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. பேக்கேஜ் டீல் இது, ரெண்டும் ஒன்னா சேர்ந்து தான் வரும். அது எதையும் பிரிக்க முடியாது. சிலர் சொல்றாங்க, இல்ல இல்ல பாவங்களை தான் மன்னிச்சு. இல்ல இல்ல, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறவர் தான் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர். அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு சாகாமையே கூட கொடுக்குறாரு அவர். கடைசியில சரீர மீட்பு உண்டாகிறப்ப ஃபுல் பேமெண்டா வரப்போகுது. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உன்னை முடிசூட்டுகிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. எங்க பாட்டி எங்களை இந்த அஞ்சு வசனத்தையும் சொல்ல வைப்பாங்க. எங்க வீட்டில் கடகடன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி நிறுத்தி சொல்லணும், தமிழில் சொல்லணும், இங்கிலீஷை ஸ்கூலோடு நிறுத்திக்கணுவாங்க. வீட்டில் தமிழ் பைபிள் தான் படிக்கணும், தமிழில் தான் ஜெபம் பண்ணணும், தமிழில் தான் சொல்லணும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி தெளிவாக சொல்லணும், நிதானமாக சொல்லணும். என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரின்னு ஆரம்பித்து கடைசியில் வந்து வாயை நன்மையால் திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. எப்படி பண்றாரு பாருங்க. வாயை நன்மையினால் திருப்தியாக்கி தான் சொல்றாரு. நாம் அறிக்கை பண்ணுகிற அந்த பிரதான ஆசாரியரை அறிக்கை பண்ணோம் இல்லையா, அதை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பிரதான ஆசாரியரை கவனித்து பாருங்கள். நாம் அறிக்கை பண்ற அந்த பிரதான ஆசாரியர் ரொம்ப முக்கியம். வாயை நன்மையால் நிரப்புறாருன்னா ஜிலேபி லட்டுனால் நிரப்புறாருன்னு அர்த்தம் இல்லை. வாயை நன்மையினால் நிரப்புகிறாருன்னா வாயை இந்த அற்புதமான வார்த்தைகளால் நிரப்புகிறார். எனக்காக இயேசு என்ன செய்திருக்கிறார், சிலுவையில் எப்படி மரித்தார், ரத்தம் சிந்தினார், எனக்காக ஜீவனை கொடுத்தார், எனக்காக பாவமானார், சாபமானார், என்னுடைய பாவம் நீங்கும்படியாக, என்னுடைய சாபம் நீங்கும்படியாக அவர் எனக்காக மரித்தார் என்று அந்த வார்த்தைகள் என் வாயில் இருக்கணும். நன்மையினால் திருப்தியாக்கி. வாய் எத்தனை பேருக்கு நன்மையினால் திருப்தி ஆகிறது? தினந்தோறும் நன்மையினால் திருப்தியாக்குங்க. வாய் வெறும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கல ஆண்டவர். இந்த வாயில தான் பெரிய வல்லமையை வச்சுட்டாரு. பெரிய கப்பலை பாருங்கள், சிறிய சுக்கானதை திருப்புகிறது. நாவும் அப்படிப்பட்டதுன்னு வேதம் சொல்லுது. இந்த நாவை வச்சு வாழ்க்கையை திருப்பிடலாம், வாழ்க்கை போற திசையே திருப்பிடலாம். அவ்வளவு பெரிய ஒரு கருவி போல இந்த வாயை கொடுத்திருக்கிறார். இதை வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும் பயன்படுத்துறது மகா பெரிய தப்பு.